கோவை ஏர்போர்ட் அருகில் நடந்த பால் பாலியல் வன்முறை சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஏழு தனிப்படைகள் அமைக்கப்பட்டன ஏழு தனிப்படைகளும் பல்வேறு விதமான எவிடன்ஸ் சயின்டிஃபிக் எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணி அதுல சில சஸ்பெக்ட்ஸை நேரோவின் பண்ணாங்க அப்படி நேரோவின் பண்ண சஸ்பெக்ட்ஸ் வந்து துடியலூர் அருகில் உள்ள வெள்ளக்கிணறு என்ற ஏரியாவில் இருக்கிறதா ஒரு ஐஓக்கு தகவல் வந்து ஐஓ அங்க போய் அவங்களை செக்யூர் பண்ணும்போது அவங்க வெப்பன் யூஸ் பண்ணி அங்க வந்த காவலர் ஒருவரை வந்து தாக்கியதால மினிமம் போர்ஸ் யூஸ் பண்ணி அவர்கள் துப்பாக்கி யூஸ் பண்ணி அவங்க காலில் சிறு காயம் ஏற்பட்டுள்ளது இது சம்பந்தமாக மூணு அக்கியூஸ்ட் அரசு செய்யப்பட்டுள்ளார்கள் அவங்க விவரம் வந்து சதீஷ் அலைஸ் கருப்புசாமி குணா அலைஸ் தவசி கார்த்தி அலைஸ் காலீஸ்வரன் இதுல சதீஷ் அண்ட் கார்த்தி அலைஸ் காலீஸ்வரன் ரெண்டு பேருமே சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் இங்க ஒரு பதினஞ்சு வருஷமா இருக்காங்க தவசி அலைஸ் குணா வந்து மதுரை கருப்பாவணி சார்ந்தவர் இங்கேயும் ஒரு டென் பிப்டீன் இயர்ஸ் மேல இங்க இருக்காங்க இந்த குற்றவாளிகளுக்கு குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு நாலஞ்சு கேஸ் வந்து பல்வேறு காவல் நிலையங்கள்ல இருக்கு கிணத்துக்கடவுல ஒரு மர்டர் கேஸ் இருக்கு கேஜி சாவடியில ஒரு ஹட்டு கேஸ் இருக்கு துடியலூர் பிழமையில சிம்பிள் தெப்ட் கேஸ் இருக்கு கடைசியா சத்தியமங்கலத்துல ஒரு தெப்ட் கேஸ்ல ரிமாண்ட் ஆயிட்டு ஒரு தேர்ட்டி டேஸா வந்து வெளியே இருக்காங்க சோ இதுதான் நடந்திருக்கு கேள்வி ஒவ்வொருத்தரா கேள்வி குற்றம் இருக்குன்னு சொல்லணும் இல்லையா ஒரு மர்டர் கேஸ் இருக்கு ஃபோர் ஃபிஃப்டி த்ரீ எயிட்டி அதாவது வந்து கண்ணக்களவு பை நைட்டு அது மாதிரி த்ரீ எயிட்டி தெப்ட் அந்த மாதிரி கேசஸ் இவங்களுக்கு இருக்கு அவங்க அவங்களோட ஒர்க் பிளேஸ் ஆன அவங்க வீடு இருக்கிற ஏரியாவான இருகூர்ல இருந்து இருகூரில் வந்து மது அறிஞ்சு அங்க மது பாட்டில் வாங்கிட்டு இந்த சம்பவ இடத்துக்கு வந்து சம்பவ இடத்துல வந்து இந்த நம்ம கம்ப்ளைனண்ட் இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து அவங்கள மிரட்டி அந்த முதல்ல கல்லால கண்ணாடியை உடச்சு அதுக்கப்புறம் அறுவால் போன்ற ஆயுதத்தால அந்த கம்ப்ளைன வந்து தாக்கியிருக்காங்க தாக்கி அந்த சம்பவம் நடக்குது இருகூறு அவங்க பேருமே அங்கதான் இருக்காங்க மூணு அன்மேரிடு தான் சத்தீஷ் அலேஸ் கபுசாமி வயசு முப்பது குணா அலேஷ் தவசி வயசு இருபது கார்த்தி அலேஷ் காலீஸ்வரன் வயசு இருபத்தி ஒன்னு இவங்களுக்கு எப்படி பழக்கம் ஏற்படுது இதுல வந்து சதீஷ் அலேஸ் கருப்பசாமி அண்ட் கார்த்தி அலேஸ் காலேஸ்வரன் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க அந்த அவங்களோட டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் இந்த இல்ல அது வந்து மாதிரியான இருக்கு அது இப்போ இருந்தாங்களா சார்

வீட்டில் வந்து சாவி வந்து போட்டே இருந்த ஒரு டூ வீலரை எடுத்துட்டு வந்து அதை வந்து டெஃப்ட் பண்ணியிருக்காங்க அது சமயம் கோவில் பாலத்துலயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க ஸோ அந்த டெஃப்ட் வெஹிக்கிளில் தான் வந்திருக்காங்க வந்தப்போ அவங்கள்ட்ட இந்த அறுவால் வந்து வச்சிருந்தா அது ரெண்டு மூணு சிசிடிவி ஃபுட்டேஜஸ் கிடச்சிருக்கு நமக்கு பல ஒரு கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு சிசிடிவிஸ் அனலைஸ் பண்ணி அந்த எக்ஸிட் ரூட் பாசிபிள் எக்ஸிட் ரூட் எல்லாமே பார்த்து அதில் வந்து ஃபிக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து இவங்க தான் அக்யூஸ் பண்றோம் விக்டீம் வந்து இப்போ உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் உங்க மீடியாவுக்கும் ஒரு ரெக்வஸ்ட் இந்த அக்யூஸ்டோட போட்டோகிராப்ஸ் வந்து யாரும் பப்ளிஷ் பண்ண வேணாம் ஏன்னா வந்து டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேட்னு ஒன்று நடத்தணும் ஆஸ் பர் இன்வெஸ்டிகேஷன் அந்த டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேட்ல விக்டீம் வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க ஐடென்டிஃபை பண்றதுக்கு இந்த போட்டோகிராஃப்ஸ் முதல்ல மீடியால இல்ல பேப்பர்ல எதுலயும் வந்துடக்கூடாது சோ அது வந்து வெகு சீக்கிரத்தில் அந்த டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேட் நடத்துவோம் நடத்துல இவங்க தான் ஆக்டிவிஸ்டுங்கிறத அவங்க கன்ஃபார்ம் அது அடுத்த இல்ல இவருக்கு வந்து இந்த கர்ப்பு சாமி அண்ட் காளீஸ்வரனுக்கு இது ஒரு எம்ஓ இருந்திருக்கு வந்திருக்கேன்னா திருமுருகன் பூண்டில ஒரு கேஸ் த்ரீ நைன்டி டூ போட்டிருக்காங்க ராபரி கேஸ் சோ எதேச்சியா வந்து போன இடத்துல இந்த ஒரு ஒரு வண்டி நிற்க யார் நிற்கிறாங்கன்னு போய் பாக்குறதுல இவங்க அது வசதியா போயிருந்து என்னங்க ஆமா மூணு பேர் மேலுமே கேங்க்ரே போடுங்க சார் வந்து 296B, 118, 324, 140, 309, எயிட்டீன் த்ரீ டுவெண்டி போர் ஒன் ஃபார்ட்டி த்ரீ நாட் நைன் எயிட்டி பாதிக்கப்பட்டவங்க நல்ல நிலமா இருக்காங்க அவங்களுக்கு சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் மற்ற எல்லாம் ரெண்டு அது வந்து அந்த கற்பசாமி அந்த தவசிக்கு ரெண்டு காலிலையும் குண்டு பாஞ்சிருக்கு தென் காளீஸ்வரனுக்கு ஒரு காலில் பல்வேறு ஈடுபட்டீங்க அவங்க வந்து இப்போ கோர்ட் கேஸ்க்கு ரெகுலரா அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க ஃபார் கேஜிள் கிணத்துக்கடவுல ஒரு மர்டர் கேஸ் இருக்கு அந்த மர்டர் கேஸ் எல்லாம் ரெகுலரா போயிட்டு வந்துட்டு இருக்காங்க கோர்ட் அட்டண்டன்ஸ் அவங்களுக்கு என்னங்க இவங்க அங்கங்க கிடைக்கிற வேலைக்கு போறாங்க மரம் வேலைக்கு போறாங்க

நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் சிட்டியில் வந்து ஃபிஃப்டி நைன் பேட்ரோல் பீட் ஆஃபீஸஸ் இருக்காங்க டுவெண்ட்டி ஃபைவ் பேட்ரோல்ஸ் ஃபோர் வீலர் பேட்ரோல்ஸ் இருக்குது அதில் எல்லாருக்குமே வந்து கண்ட்ரோல் ரூம்ல இருந்து அவங்க எல்லா வெஹிக்கிளுக்குமே நம்ம ஒரு ஜிபிஎஸ் ஃபிக்ஸ் பண்ணி அவங்களோட மூமெண்ட் வாட்ச் பண்ணுற மாதிரி தான் அந்த டெய்லி மானிட்டர் பண்ணிகிட்ருக்கோம் இந்த ஏரியாவுக்கும் போலீஸ் அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட் பண்ணியிருக்காங்க பட்டு அன்னைக்கு நைட் சார்ட்டை எடுத்து பார்க்கும்போது அந்த பிருந்தாவன் நகர் மெயின் ரோடு வரைக்கும் போலீஸோட பிரசன்ஸ் இருந்திருக்கு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த சம்பவம் ஒரு 10:40 கிட்ட நடந்துருக்கு. மது போதைங்கிற மதுபோதையில் தான் நடந்துருந்தது. வேற போதைவஸ்து மாதிரி தான் இப்போதினே பேசி. அது அதெல்லாம் further scientific evidence இப்போ இப்போ எல்லாம் லிப் பண்ணி பட் நமக்கு வந்து சில பிரைவேட் இன்ஃபர்மேஷன் சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் வந்துர்க்கவே அதை வந்து நமக்கு கிடைச்ச அதர் எவிடன்ஸ் லைக் சிசிடிவில கராபரேட் பண்ணும்போது ரெண்டும் மேட்ச் ஆகுது அதை வச்சு இவங்க மூணு பேருங்கிறத அவங்க பல்வேறு இடங்கள்ல போயிட்டு இருக்காங்க நேரா வந்து நம்ம சத்தி ரோடு கணபதி அந்த மாதிரி ஏரியால எல்லாம் போயிட்டு இருந்திருக்காங்க அதெல்லாம் இப்போ அவங்களோட சிடிஆர் டீடைல்ஸ் ரெக்வஸ்ட் பண்ணிருக்கோம் அதை வாங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம கிட்ட இருக்கிற எவிடன்ஸ் வச்சு அவங்களோட லொகேஷன் அவங்க சொல்றது கரபரேட் பண்ணாங்க என்னங்க அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு இப்போதைக்கு நமக்கு கூலிப்படையோட தொடர்புடைய நபர்கள் எல்லாம் இப்போதைக்கு தெரியல பட் இப்பதான் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் நேற்று நைட் அரெஸ்ட் பண்ணிருப்போம் இன்னும் கஸ்டடியில் இன்டராகேஷன் இருக்கு அதெல்லாம் கொஞ்சம் டீடைலா நம்ம இடத்துல பாதுகாப்பு இல்ல ரோந்துபடி இல்ல அப்படின்றது அதுதான் இப்ப உங்களுக்கு சொன்னேன் அந்த பீலமேல பொறுத்த வரைக்கும் நாலு நாலு ஒன்று அஞ்சு பீட் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க பிளஸ் ரெண்டு பெட்ரோல் வெஹிக்கிள்ஸ் இருக்கு ஸோ இந்த சம்பவத்துக்கு முன்னாடியும் பின்னாடியுமே நம்ம வந்து அந்த நீலிக்கோணம்பாளையம் போற அந்த மட் பாத்து அது எல்லாத்தையுமே வந்து தரவா வந்து கவர் பண்ண சொல்லிருக்கோம் வித் சைரனோட கவர் பண்ண சொல்லிருக்கோம் இது இது மூலயமா பப்ளிக் இன்னொரு ரெக்வஸ்ட் நிறைய இடங்கள்ல சிசிடிவி போட்டிருக்காங்க பட் இஷ்யூ என்னன்னா நிறைய சிசிடிவிஸ் ஒர்க் பண்ணல பப்ளிக் வந்து போட்டிருக்க அந்த சிசிடிவிஸ் கொஞ்சம் ஒர்க் பண்ணுதான்னு கொஞ்சம் செக் பண்ணா கொஞ்சம் இந்த எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அந்த இடத்துல வந்து ஒரு டூ இயர்ஸ் ஒரு இருந்திருக்கு வந்து ஆல்ரெடி இயர்ஸ் மாதிரி க்ளோஸ் ரெண்டு பேர் மேலே மாட்டர் சார்ஜஸ் மூணு பேர் வீடு தோல்வி பண்ணிருக்கீங்களா சார் அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கீங்க விடுதியில இருக்காங்க அருவாள் வச்சிருக்குன்னு இருக்காங்க இன்னொருத்தர் ஒரு கத்தி சைஸ்ல கார் இந்த கம்ப்ளைனி ப்ராப்ளம் என்னன்னா இந்த சம்பவம் நடந்தது பத்து நாற்பதுக்கு அவங்க அந்த கம்ப்ளைனன் வந்து நமக்கு வந்து பதினொன்று இருபதுக்கு கால் பண்ணுறாங்க ஹண்ட்ரட் கால் ஹண்ட்ரட் கால் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு போனது பதினொன்று முப்பத்தி அஞ்சு நம்ம கண்ட்ரோல் ரூம் லாக் படி கண்ட்ரோல் சென்னைக்கு கால் போகும் சென்னை கால் போயிட்டு நமக்கு வந்துட்டு நம்ம போன நேரம் பதினொன்று முப்பத்தஞ்சு இமிடியேட்டாக நம்ம அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து ஏஆர் போலீஸு டிசிஸு அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர்ஸ் எஸ்ஐஸ் எல்லாமே கோமிங் பண்ணியிருப்போம் பட் அவங்க ஒரு சின்னதாக ஒரு சவர் மாதிரி இருந்திருக்கு அதை தாண்டி போய் அந்த சைடில் இருந்ததுனால அது நம்மளோட விசிபிலிட்டிக்கு வரல ஏன்னா அந்த ஏரியா ஃபுல்லாக இருட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம சிஐடியும் அடுத்து இந்த சைடில் பிஹெசியோட ஆர்ட்ஸ் காலேஜோட பேக்கு அப்புறம் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் பேக்கு எல்லா இடத்துலையுமே நம்ம போய் தரவாக கோமிங் பண்ணியிருக்கோம் பட் இஷ்யூ என்னன்னா அது ஒரு ரொம்ப வந்து மறைவான ஒரு இருட்டான இடம் ஸோ அதுலேருந்து அவங்க இவங்க இந்த பொண்ணு இந்த விக்டிம் வந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் அந்த இடத்துல போலீஸ் இருந்ததுனாலதான் இமீடியட்டா ரெஸ்கியூ பண்ணி நம்ம வந்து கேஎம்சிஹெச்க்கு இனிஷியல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு நான் ஃபீஸ் அண்ட் ட்ரீட்மெண்ட் அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் இருக்குங்க அது என்னங்க இந்த ஆர் செக்கிங் வித் தி ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் அது சில தனியாரோடதுன்னு சொல்றாங்க பட் அதுல ஏர்போர்ட் எக்ஸ்பான்ஷன் நடந்துட்டு இருக்கிறதுனால அது கிளியரா வந்து டே மார்க்கெட் பண்ணி வச்சிருக்காங்க ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் நம்ம டீட்டெயில்ஸ் கேட்கலாம் வேற இல்ல பை வாக் தான் அவங்க பல இடங்களுக்கு போறாங்க

காவல் உதவி ஆப்புனுங்கிறத ஒரு இன்ஸ்டா இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அது நம்ம எல்லா அவேர்னஸ் மீட்டிங்லயும் நம்ம எல்லாருக்கும் இருக்கோம் அதில் ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் என்ன இருக்குன்னா இப்போ இந்த மாதிரி கிரிட்டிக்கலான ஒரு சமயத்தில் நமக்கு ஃபோனை கூட நம்மளால் டயல் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும் அப்படின்னா அந்த மொபைலில் நம்ம மொபைலில் அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருந்தோம்னா அதை த்ரீ டைம்ஸ் ஷேக் பண்ணாலே போயிரும் போதும் அது எஸ்ஓஎஸ் கால் வந்து கண்ட்ரோல் ரூமுக்கு டேரெக்டாக இங்கே வந்துடும் ஸோ இமிடியேட்டா எஸ்ஓஎஸ் கால் வந்ததுன்னா நம்ம வந்து அங்கே ஏதோ ஒரு சிக்கலான ஒரு தீவிரமான விஷயம் நடந்துட்டு இருக்கு அதனால இமீடியட்டா நம்மளால அங்கே அனுப்ப முடியும் நீங்கள் ஹண்ட்ரடுக்கு கூட கால் பண்ணணும்னு அவசியம் இல்லை அந்த மொபைலை வந்து கா நான் காவலன் உதவி ஆப் காவல் உதவி ஆப்பை வந்து நீங்கள் மூணு இடம் ஷேக் பண்ணாலே போதும் ஷேக் பண்ணாலே அந்த இது வந்துடும் அப்படி ஷேக் பண்ண முடியாட்டாலும் அந்த ஆப் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி அதை ஓப்பன் பண்ண உடனே ஒரு எஸ்ஓஎஸ் பட்டன் இருக்கும் அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டாலே போதும் கால் இமிடியேட்டா

கோ ஃபார் ஆல் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் வந்து எத்தனை மணிக்கு நம்ம பார்த்திருப்பேன் அவங்க மறந்து இருந்ததாம் நீங்க வந்து அரௌண்ட் ஃபோர் ஓ கிளாக் பாருங்க அதெல்லாம் ஃபார்

தேடி வர்றதுக்கு அது கொஞ்சம் டிலே ஆயிருக்கு ஏன்னா வந்து நம்ம மூணு பிரமிசஸ் தேடணும் ஒன்று வந்து சிஐடிக்கு பேக்ல தேடணும் ஜிபிடிக்கு பேக்ல தேடணும் தென் நம்மளோட பிஎச்ஜியோட பேக்ல தேடணும் அது இல்லாத ரயில்வே ட்ராக் வரைக்கும் போகணும் வந்து நீங்க உங்க எல்லாருக்குமே நீங்க எல்லாமே லோக்கல் தான் அந்த ஏரியா எப்படி இருக்கும்னு தெரியும் நைட்ல வந்து வெளிச்சம் இல்லாத டயத்துல நம்ம சர்ச் லைட்டை வச்சு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நூறு போலீஸ் வந்து அந்த இடத்துல கோமிங் பண்ணிருக்காங்க

ஆக்ட் பிப்டி ஒன் ஏல வந்து சிட்டி விட்டு அனுப்புறோம் ரெவன்யூல வந்து ப்ரொடியூஸ் பண்ணி பாண்ட் எக்ஸிக்யூட் பண்றோம் இந்த மாதிரி பல்வேறு குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் இருக்கு என்பி டபிள்யூஸ் இருந்தால் உடனே எக்ஸிக்யூட் பண்ணி உள்ள போடுறோம் தென் குற்றப்பின்னணி உள்ளவங்களுக்கு மேல இருக்கக்கூடிய பழைய கேஸுகள் இருக்கக்கூடிய அந்த பெயில் எல்லாத்துக்குமே கேன்சல் பண்றதுக்கு நம்ம எல்லா கோர்ட்லுமே பெடிஷன் ஃபைல் பண்ணியிருக்கோம் இட் இஸ் அண்டர் ஜுடிஷியல் பர்வியூ இல்ல அதான் நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி அங்க இருந்த பார் வந்து டூ இயர்ஸ் பாக்க க்ளோஸ் பண்ணிருக்கேன் சரி சார் இந்த மாதிரி தி ஓனர் ஆப் தி land யார் ஓனர் அப்படிங்கறத நாம முதல்ல பார்க்கணும் பிளஸ் அந்த எக்ஸிட் வேஸ்ல வந்து கேமராஸ் இருக்கிறது நம்ம இப்போ நம்ம சிட்டில கூட தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கேமராஸ் நம்ம இன்ஸ்டால் பண்ண போறோம்

எவ்வளவு எல்லா இடத்துலயுமே இப்போ போலீஸ் அக்காவும் சரி போலீஸ் ப்ரோவும் சரி நம்மளோட அவேர்னஸ் வெஹிக்கிள்ஸும் சரி எல்லா இடத்துலயும் அந்த ஆப்பை பத்தி நம்ம சொல்லிட்டு இருக்கோம்

ஹாட்ஸ்பாட்ஸு இந்த ஓப்பன் கிரவுண்ட்ஸு ட்ரங்க் அண்ட் பிரால் நடக்கக்கூடிய ஏரியாக்கள்னு ஒவ்வொரு பீட் ஆஃபீஸருக்கும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அந்த ஏரியாவில் ஈவினிங் அவங்கெல்லாம் போய் ரோந்து பண்ணுறதுனால தான் போன வருஷத்தை விட இதுக்கு முன்னணி வருஷத்தை விட கொஞ்சம் ஹார்ட் கேஸ் இருக்குது ஸோ இந்த டேஸ் டேஸ் கம் கம் இந்த